அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து சர்ச் அப்படி பற்றி பார்க்க போகிறோம். நம்ம டேட்டா ஸ்டோர் பண்ணால் மட்டும் பத்தாது, நம்ம இன்னும் சர்ச் பண்ணால் கிடைக்கணும் இல்லையா? அதை வந்து ஸோ இந்த சர்ச் வந்து எப்படி இம்பார்ட்டன்ட் வந்து என்ன வகையான எத்தனை வகையான சர்ச்லாம் இருக்குது அப்படின்றது பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் நம்ம. சரி, நம்ம இன்றைக்கி ரோட் மேப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டில் நம்ம இந்த இண்டிவிஜுவல் ட்ராக்கில் தான் இருக்கோம். நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள், அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து என்ன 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 மாதிரியான சர்ச் இருக்குது, அப்புறம் அதோட சில ஃபீச்சர்ஸ் பார்க்க போகிறோம். அதில் சர்ச் என்பது நம்ம இந்த மூணு வகையான சர்ச் இருக்குது. Global search, advanced find and quick find அப்படின்னு மூணு வகையான சர்ச் இருக்குது. அதுக்கு அது இல்லாமல் அதோட கொஞ்சம் சில ஃபீச்சர்ஸ் மட்டும் இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம் நம்ம. சரி, முதலாவது பார்க்க வேண்டியது வந்து நம்ம இன்றைக்கி குளோபல் சர்ச். குளோபல் சர்ச் அப்படின்றது என்னென்னா வந்து நீங்கள் அந்த டேர்ம் சொல்கிற மாதிரி சர்ச் பண்ணும்போது அது வந்து நீங்கள் வந்து பல டேபிள்லேருந்து மல்டிபிள் டேபிள்லேருந்து வந்து உங்கள் டேட்டாவை எடுத்துகிட்டு வரதா. அது மேக்ஸிமம் என்னென்னா பத்து டேபிள் நம்மளால் கான்ஃபிகர் பண்ண முடியும். ஸோ பத்து table, say for example account, contact, lead அது மாதிரி இல்லையா? இது கஸ் சிஸ்டம் டேபிளாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம கஸ்டம் டேபிளாக இருக்கட்டும், அதுலேருந்து மொத்தம் பத்து வகையான டேபிள் வந்து இந்த டேட்டாவை எடுத்துகிட்டு வரும். எந்த ஃபீல்டு சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் கான்ஃபிகர் பண்ணுறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு டேபிளுக்கு போனீங்கன்னா குவிக் வியூ, குவிக் ஃபைண்ட் வியூன்னு ஒரு வியூ இருக்கு இல்லையா? அந்த வியூவில் தான் நம்ம வந்து என்ன காலம்ல அந்த சர்ச் பண்ணுறதை வந்து சொல்ல போகிறோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து ஓவராலாக சிஸ்டத்தில் வந்து தௌசண்ட் ஃபீல்டு வந்து நம்மளால் வந்து கான்ஃபிகர் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அதில் அதில் ஐம்பது ஃபீல்டு வந்து சிஸ்டம் எடுத்துக்குது, ஐ மீன் சிஸ்டம் வைடு டேட்டாவை சர்ச் வந்து எடுத்துக்குது. அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீதி நைன் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபீல்டு நம்மளால் வந்து கான்ஃபிகர் பண்ண முடியும் ஓவராலாக எல்லா டேபிளையும் சேர்த்து. அது இதில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபீல்டு அப்படின்றது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபீல்டு ஆக்சுவலாக கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது லுக்கப் அப்படின்றது வந்து அவங்க மூணு ஃபீல்டாக கணக்கில் எடுத்துக்குவாங்க. ஆப்ஷன் செட் இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு ஃபீல்டாக கணக்கில் எடுத்துக்குவாங்க. மற்றதெல்லாம் ஒரு ஃபீல்டு. ஸோ இப்போ ஒரு டேபிளில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா எட்டு ஃபீல்டு இருக்குன்னா மறுபடியும் எட்டு எட்டு ஃபீல்டில் இருக்கிற ஒரு வாய்ப்பு இல்லை, பேஸ்டாக வந்து டைப் அது. சரி, இப்போ நம்ம வந்து சிஆர்எம் சிஸ்டத்துக்கு போவோம். அந்த சிஆர்எம் சிஸ்டத்தில் ஓப்பன் பண்ணோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டாப் நேவிகேஷன் பாரில் ஓகே இங்கே வந்து ஒரு சர்ச் ஐக்கான் இருக்குது. அதுதான் வந்து குளோபல் சர்ச். ரெண்டாவது இந்த ஃபனல் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அட்வான்ஸ்டு ஃபைண்டு. மூணாவது வந்து இப்போ நான் ஒரு அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட் ஒரு வியூவில் இருக்கேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு ஃபில்டர் பை கீவேர்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து தான் வந்து குயிக் ஃபைண்ட். ஸோ மொத்தம் மூணு வகையானது இருக்குது: global search, advanced find and then quick find. சரியா, மொத்தம் மூணு வகையானது. சரி, இப்போ இந்த குளோபல் சர்ச்சில் என்ன தான் பார்த்தோம் இல்லையா, நம்ம இப்போ நம்ம சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேர்டை சர்ச் பண்ணுறேன். So for example research, S ரிசர்ச்னு ஒன்று சர்ச் பண்ணுறேன்.
இது அகெயின் வந்து நம்ம இந்த வைல்ட் கார்டு சர்ச் இருக்குது. ரிசர்ச்னு ஸ்டார்ட் பண்ணுற வேர்டில் எதுவுமே இல்லை, அதனால் நான் வந்து நான் ஸ்டார் போட்டுக்கிறேன். So it means wild card இல்லையா? It finds முன்னாடி எது வேணாலும் இருக்கலாம், அதுக்கப்புறம் உள்ள ரிசர்ச்ன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அக்கௌண்ட்டில் வந்து ட்ரை ரிசர்ச்னு ஒன்று ஒன்று இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கான்டாக்டில் கொஞ்சம் அது இந்த வேர்ட்ஸில் இருக்குது, ஆக்டிவிட்டீஸில் சம் சேம் ரிசர்ச்ன்ற வேர்ட்ஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ பேசிக்காக என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து இது வந்து அந்த பத்து டேபிள் சொன்னாங்களே, நம்ம வந்து எந்த டேபிள் எத்தனை டேபிள் நம்ம கான்ஃபிகர் பண்ணியிருக்கோமோ அத்தனை டேபிள் வந்து எடுத்திருக்குது. ஸோ இப்போ வந்து இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து ஃபில்டர் பண்ணிக்க முடியும். அது சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கான்டாக்ட் மட்டும் ஃபில்டர் பண்ண அப்படின்றது சிம்பிளாக வந்து ஒரு சிம்பிள் ஃபில்டர் தான் அது. சரி, இது எங்கே கான்ஃபிகர் பண்ணியிருக்காங்க? இந்த இந்த பத்து டேபிள் சொல்கிறீங்களா? இந்த இங்கே இங்கே முதல் ஏழு காமிக்குது. டோட்டலாக நம்ம பத்து பண்ண முடியும். இந்த டேபிள் எங்கே இருக்குது, எந்த ஃபீல்டு அப்படின்றது எங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் வந்து சிஆர்எம் சிஸ்டத்துக்கு போயிட்டு இந்த வீல் இருக்கு இல்லையா, செட்டிங்ஸ், அட்வான்ஸ் செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா வந்து அதில் அட்மினிஸ்ட்ரேஷன், அதில் சிஸ்டம் செட்டிங்ஸ், அதில் போயிட்டு கீழே கொஞ்சம் லெஃப்ட் நேவிகேஷன் பண்ணி வாங்க, கேட்டகரி சர்ச்னு ஒன்று இருக்கும். அந்த கேட்டகரி சர்ச்சில் தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்து எந்தெந்த டேபிள்லாம் வந்து இந்த குளோபல் சர்ச்சுக்கு, அதாவது Quick Find ஐ மீன் சர்ச்சுக்கு வந்து நம்ம வந்து லொக்கேட் பண்ணுறோம் அப்படின்றதான் வந்து நீங்கள் எதை வேணாலும் ஆட் பண்ணலாம், ரிமூவ் பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் இது வேறு ஏதாவது ஒரு ஒரு இது கூட எடுத்துக்கிறேன் நான், ஒரு ஈவெண்ட். ஸோ சப்போஸ் நான் இன்னொரு டேபிள் கூட என்னால் ஆட் பண்ண முடியும். எந்த ஃபீல்டுன்றது வந்து அந்தந்த டேபிளில் நம்ம வந்து சொல்லுவோம் நம்ம. ஸோ இது வந்து ஓவராலாக டேபிளை மட்டும் சொல்கிறது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதான் சொல்ல முடியும். அடுத்து வந்து ஆக்சுவலாக ஃபீல்டு சொல்கிறது. சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து அக்கௌண்ட் என்டிட்டியில் இருக்கேன், அதில் அக்கௌண்ட் டேபிளில் இருக்கேன். அதில் வியூவில் பார்த்தீங்கன்னா Quick Find அப்படின்னு ஒரு ஒரு வியூ இருக்கு இல்லையா, அந்த வியூ தான் வந்து எல்லா டேபிளுக்குமே வந்து குயிக் ஃபைண்டுன்னு ஒரு ஒரு வியூ இருக்கும் பை டிஃபால்ட்டாகவே. அந்த வியூவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபைண்ட் பை இந்த காலம் தான். இதில் பார்த்தீங்கன்னா பை டிஃபால்ட் ஒரு அஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம இதை வேணாலும் வந்து எடிட் பண்ணி நம்மளால் மாற்றிக்க முடியும் அது. ஸோ இந்த ஃபீல்டு தான் வந்து நம்ம வந்து சர்ச் பண்ண போகுது. குளோபல் சர்ச்லேயாவது குயிக் ஃபைண்ட்லேயாவது இதுதான் சர்ச் நடக்க போகுது. ஓகே, ஸோ டேபிள் எந்த டேபிளில் செலக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம், என்னென்ன ஃபீல்டு ஈச் டேபிளில் இதே மாதிரி நம்ம வந்து ஃபீல்டு வந்து செலக்ட் பண்ணணும் அது. ஸோ இப்போ இது நடக்கணும், நடக்கிறதுக்கு முன்னாடி இது இந்த சர்ச் ஒர்க் ஆகணும்னா மேக் ஷூர் நம்ம வந்து இந்த சர்ச் வந்து டர்ன் ஆன் டர்ன் டர்ன் பண்ணணும் ஓவராலாக இல்லை செட்டிங்ஸில் எங்கே இருக்கு அப்படின்னா வந்து அந்த ஸ்பெசிஃபிக் என்விரான்மெண்ட்டில் அந்த ஃபீச்சர்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து சர்ச் பண்ணி மெயினானது வந்து டர்ன் ஆன் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது இந்த சர்ச் எவ்வளோலாம் இது ஒரு சர்ச் பண்ணியிருக்கோம், அந்த இதை இண்டெக்ஸ் பண்ணிருக்கலாம். சர்ச் பண்ணணும் அப்படின்னா வந்து காலத்தை இண்டெக்ஸ் பண்ணணும் இல்லையா? அது எத்தனை காலம் வந்து இதுவரை இண்டெக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு சொல்யூஷன் ஓப்பன் பண்ணீங்கன்னா, ஏதோ ஒரு சொல்யூஷன் ஓப்பன் பண்ணீங்கன்னா, நான் டெமோன்ற ஒரு சொல்யூஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ், அதாவது பத்தொம்போது காலம் வந்து இந்த சொல்யூஷனில் இருக்கிற டேபிள்ஸோட ஃபீல்ட்ஸில் வந்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு அர்த்தம். மொத்தம் வந்து நான் சொன்னது தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்லையா, மொத்தம் மீதி ஐம்பது வந்து சிஸ்டம் எடுத்துக்கிச்சு. ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பத்தொம்போது ஃபீல்டு வந்து இதுலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இதில் நாமே பார்த்தேன் அப்படின்னா வந்து ரெண்டு டேபிள் வச்சுருக்கேன், அக்கௌண்ட் அண்ட் கான்டாக்ட். ஸோ இந்த ரெண்டு டேபிளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சொன்ன மாதிரி பதினெட்டு ஃபீல்ட்ஸ் வந்து இது வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ரிமைனிங் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஃபீல்டு. ஸோ மற்றது பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்த என்வரான்மெண்ட்டில் மற்ற சொல்யூஷன்ஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட் சொல்யூஷன்ஸ் போனீங்கன்னா தெரியும் அது. இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது ஃபீல்டு வந்து சர்ச்சுக்கு வந்து நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம வந்து நிறையா நம்ம வந்து அலோகேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ஓவராலாக என்னென்ன டேபிள்லாம் ஒரு இடத்துல இருந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த மேனேஜ் சர்ச் இண்டெக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த சொல்யூஷனை மட்டும் இது காமிக்கிறது. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குளோபல் இல்லையா, அந்த டிஃபால்ட் சொல்யூஷனுக்கு போய்க்குங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு சொல்யூஷன்ஸில் டிஃபால்ட் சொல்யூஷன்ஸ் அதில் ஓவர் வியூ கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஓவர் வியூ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இந்த மேனேஜ் சர்ச் இண்டெக்ஸ்ன்னு காமிக்கலையா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இது வரையும் வந்து நம்ம எத்தனை டேபிள்ஸ் வந்து நமக்கு வந்து இதில் வந்து கான்ஃபிகர் ஆகிருக்கு, கான்ஃபிகர் பண்ண பண்ண பண்ணியிருக்காங்க நமக்கு. அப்புறம் வந்து அதோட என்னென்ன ஃபீல்டெல்லாம் இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இனிமேல் சொன்ன மாதிரி அக்கௌண்ட் வந்து எட்டு காலம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு தான் இருக்கும். அது ஏன் அப்படின்னா வந்து கஸ்டமர் ஒரு ஃபீல்டை வந்து சர்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது வந்து நமக்கு வந்து அது மூணு மூணு காலமாக எடுத்துக்கிச்சு. ஸோ அதனால வந்து இது எட்டு அப்படின்னு காமிக்குது. ஸோ இந்தந்த இத்தனை இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ஒம்பது டேபிள் வந்து இண்டெக்ஸ் பண்ணியிருக்காங்க, சர்ச்சுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு டேபிளையும் என்னென்ன ஃபீல்டு அப்படின்றது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து அந்த குளோபல் சர்ச் நான் நம்ம சொன்னீங்க, அந்த நீங்கள் சர்ச் பண்ணும்போது எப்படி ஒர்க் எந்த டேபிளில் போய் என்னென்ன காலத்தை சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வருதுன்றது வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது வந்து அட்வான்ஸ்டு ஃபைண்ட். ஓகே, இந்த அட்வான்ஸ்டு ஃபைண்டில் என்னன்னா வந்து நம்ம வந்து ஒரு டேபிளில் சர்ச் பண்ண முடியும். நம்மளால் ஒரு டேபிள், அதாவது நம்ம ஒரு ஒரு டேபிள் எடுத்துகிட்டு அந்த டேபிள் அந்த டேபிளுக்கு ரிலேட்டடான டேபிள். சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்கௌண்ட் டேபிள் நான் எடுத்துக்கிட்டேன்னா வந்து அக்கௌண்ட் டேபிளையும் என்னால் ஃபில்டர் பண்ணி சர்ச் பண்ணி எடுக்க முடியும். அது இல்லாமல் அதுக்கு ரிலேட்டடானது கான்டாக்டாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து கேசஸாக இருக்கலாம். அது மாதிரி ரிலேட்டட் டேபிளை வந்து நம்ம சர்ச் பண்ணி எடுக்கிறதா வந்து அட்வான்ஸ்ட் ஃபைண்டு. ஸோ குளோபல் சர்ச்சில் என்ன சொன்னோம், நம்ம வந்து மொத்தம் வந்து பத்து டேபிள் கான்ஃபிகர் பண்ணலாம். அந்த பத்து டேபிள் இன்னும் ஒவ்வொரு காலத்து ஒவ்வொரு டேபிளுக்கும் நம்ம காலம் டிஃபைன் பண்ணதை பண்ண மாதிரி தெரு பண்ணுதுன்னு சொன்னோம், சர்ச் பண்ண முடியுதுன்னு சொன்னோம். ரெண்டாவது வகை வந்து அட்வான்ஸ்ட் ஃபைண்டை வந்து பேஸ் டேபிள், அப்புறம் அதோட செலக்டட் டேபிள், அதோட ரிலேட்டட் டேபிள்ஸ் அது. சரி, இப்போ நம்ம சிஆர்எம் சிஸ்டத்துக்கு போவோம், அது கொஞ்சம் தெளிவாக புரியும் அது. இப்போ நம்ம ஃபனல் இருக்கு இல்லையா, அதான் அட்வான்ஸ்ட் ஃபைண்டு, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ என்ன வந்து இந்த பேஸ் டேபிளை செலக்ட் பண்ண சொல்லுது. ஸோ இந்த கேஸ் வந்து நான் வந்து அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணுறேன், அக்கௌண்ட் கண்டினியூ. ஸோ இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இப்போ இன்னொரு ஒரு விண்டோ வரும். இப்போ இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து பை டிஃபால்ட்டாக வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா my active அக்கௌண்ட்ஸில் உள்ள வியூ உள்ள எக்ஸிஸ்டிங் வியூவில் உள்ள ஃபில்டர் எடுத்து போட்டிருக்கு. இதை நீங்கள் வச்சிருக்கணும் அவசியம் கிடையாது. இது வேணால் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், எதை வேணாலும் ஆட் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து புதுசாக ஆட் பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ ரிமூவ் பண்ணுறோம், ஐ மீன் ஆட் பண்ணுறோம். அதை இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த அட்ரஸ் ஒன் சிட்டியில் equal to say for example Minneapolis. Okay, இது வந்து அந்த பேஸ் டேபிள். அதுக்கு இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அண்ட் ரிலேட்டட் என்டிட்டியிலேருந்து. ஸோ இந்த என்ன அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து என்னென்ன ரிலேட்டட் என்டிட்டி அப்படின்னா இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் அதோட ரிலேட்டட் என்டிட்டி. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் வந்து இதோட ரிலேட்டட் என்டிட்டியில் உள்ள வேறு ஏதாவது சர்ச் பண்ண சொல்லுங்கள். சே ஃபார் எக்ஸாம்பிள் கேசஸ், இந்த கேசஸ் உள்ளதில் அந்த கேஸ் என்டிட்டியில் உள்ள information, say for example case title contains இல்லையா லாகின், ஸோ சம்திங் இல்லையா. இது மாதிரி வந்து நான் இப்போ என்ன இருக்கோம், அக்கௌண்ட் டேபிள் தான் மெயின் டேபிள். அண்ட் then அது இல்லாமல் அந்த கஸ்டமர், சே ஃபார் எக்ஸாம்பிள் மினியாபோலிஸில் உள்ள, ஸோ இப்போ இதை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். சிம்பிளாக பார்த்தோம்னா ஏய் மினியாபோலிஸில் உள்ள அக்கௌண்ட் எடுத்துட்டு அதில் உங்களுக்கு ஒரு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய கேஸ் இருக்கும். அதில் டைட்டில் வந்து கேஸோட டைட்டில் லாகின் ஆகிருக்கிறதெல்லாம் எனக்கு கொடுன்னு சொல்லி சர்ச் பண்ணுறோம். ஸோ பேசிக்கலாக இதை பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து அந்த ஒரு பேஸ் டேபிளும் அதுக்கு ரிலேட்டட் டேபிளும் நம்மளால் வந்து சர்ச் பண்ணி எடுக்க முடியும். இதுதான் வந்து ரெண்டாவது வகை. அது மூணாவது வந்து Quick Find அப்படின்றது வந்து அப்படின்னா என்னென்னா வந்து ஒரு கரண்ட் இல்லாட்டி சிங்கிள் டேபிளை சர்ச் பண்ணுறதா அது. ஸோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுலா? ஃபஸ்ட்டு வந்து எல் நிறைய டேபிளை சர்ச் பண்ணுறது மல்டிபிள் டேபிள். ரெண்டாவது வந்து அட்வான்ஸ்டு ஃபைண்ட் வந்து மெயின் டேபிளும் அதோட ரிலேட்டட் மட்டும் சர்ச் பண்ணுறது. மூணாவது Quick Find வந்து ஒரே ஒரு டேபிள் மட்டும் கரண்ட்டாக எந்த ஒரு கரண்ட் டேபிள் அப்படின்னு சொல்கிறதோட அந்த வியூன்னு சொல்லலாம். வியூலையாவது சப்கிரேட்லையாவது நீங்கள் சர்ச் பண்ணுறதா அது. பிக் அகைன் வந்து எந்த காலத்தை சர்ச் பண்ண போதுன்னா அகைன் Quick Find நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த குளோபல் சர்ச் பண்ணும்போது அதே சேம் காலத்தை தான் இப்போ சர்ச் பண்ண போகுது. ஸோ இப்போ நான் போய் இப்போ சிஆர்எம் சிஸ்டத்துக்கு போய் பார்ப்போம் நம்ம. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேன்சல் பண்ணிக்கோ. சரி ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கேன். இப்போ அக்கௌண்ட்ல இருந்து நான் இப்போ சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா வந்து சே கார்பரேஷன். ஸோ நம்ம வைல்ட் கார்டு போட்டுக்கோ. நம்ம கார்பரேஷன் சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது சர்ச் பண்ணுச்சு இல்லையா. இது எங்கே அந்த சர்ச் பண்ணுச்சு அப்படின்னா வந்து எங்கே போயிருக்கு அப்படின்னா my active அக்கௌண்ட்டில் இருந்து ஆல்ரெடி இதுக்கு ஒரு ஃபில்டர் இருக்கும் இல்லையா. சப்போஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு my active அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு ஃபில்டர் இருக்கும். அதை பேஸ் பண்ண அதுக்கு இல்லாமல் அதை ஃபில்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து இந்த கீவேர்டை சர்ச் பண்ணுது. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னும் இன்னொரு இன்னும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள்னா இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸில் வந்து எனக்கு நான் ஒரு ட்ரேடர்ஸ்னு ஒன்று இருக்குது. இதை போயிட்டு நான் வந்து ஆக்டிவ் அக்கௌண்ட் நான் சர்ச் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே, ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸில் ட்ரேடர்ஸ் ஓகே வரக்கூடாது. ஏன்னா இது ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸில் அந்த ட்ரேடர்ஸ்ன்ற ஒரு அக்கௌண்ட் நேமோ இல்லாட்டி அந்த எதுவுமே அந்த சர்ச் வந்து ஆக்டிவ்ல கிடையாது, ஆனால் அது இன்ஆக்டிவ்ல இருக்குது. ஸோ அதே போல் இப்போ நம்ம இன்ஆக்டிவ்லேயே பார்த்தோம்னா அதே சேம் திங் தான் வந்து மீன் ஒன்று தான் இருக்குது. பட் இருந்தீங்கன்னா நான் வந்து அந்த சர்ச் நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து வரணும் அது ட்ரேடர்ஸ்.
இருந்தாலும் ஒரு அக்கௌண்ட் காமிக்குது. ஸோ பேசிக்காக என்ன சொல்ல வரேன்னா வந்து இப்போ வந்து அந்த ஒரு அக்கௌண்ட் மீன் அந்த வியூவில் எந்த வியூவில் இருக்கோ அந்த அந்த வியூவில் சர்ச் நடக்குது. இந்த வியூ நத்திங் பட் என்னது, ஒரு டேபிள் தான் இல்லையா? வியூ வந்து எப்போ கிரியேட் பண்ணுவோம், அந்த ஒரு டேபிளுக்கு ஒன்று கிரியேட் பண்ணுவோம். மை ஆக்டிவ்னா இந்த ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸில் உள்ளது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சப்கிரேட் பற்றி நான் சொன்னால் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அக்கௌண்ட்டில் வந்து சப்கிரேட் இருக்குது. இந்த சப்கிரேடில் வந்து say for example contact. So இந்த அக்கௌண்ட்டில் மல்டிபிள் கான்டாக்ட் இருக்குது. இந்த அக்கௌண்ட்டில் உள்ள கான்டாக்ட் நம்ம சர்ச் பண்ண முடியும். ஸோ ஓகே, இந்த இதில் இந்த கேஸில் ஒன்று தான் இருக்குது. பட் நீங்கள் நிறையா கான்டாக்ட் இருந்துச்சுன்னா நம்ம இந்த சர்ச் பண்ண முடியும். ஸோ இது வந்து குயிக் ஃபைண்ட் தான். ஸோ சர்ச் வந்து குயிக் ஃபைண்டில் வந்து not only இந்த மெயின் வியூ, ஓகே, அந்த சிங்கிள் டேபிள் இங்கே நடக்குது, அது இல்லாமல் ஒரு ரெக்கார்டை ஓப்பன் பண்ணி அந்த சப்கிரேடில் நடக்கிறதும் அதே குயிக் ஃபைண்டு தான் அது. சரியா? ஸோ மொத்தம் மூணு வகையான சர்ச் பற்றி சொன்னோம் இல்லையா? One is a global search, multiple table, ரெண்டாவது அட்வான்ஸ்ட் ஃபைண்ட், பேஸ் டேபிள், அந்த ரிலேட்டட், அந்த மூணாவது வந்து குயிக் ஃபைண்ட். நம்ம சொன்னோம் இந்த கரண்ட் வியூலேருந்து, செலக்டட் வியூ இல்லை கரண்ட் வியூலேருந்து இருக்கிறதுன்னு சொன்னோம். ஸோ இது இல்லாமல் வேற என்ன ஃபீச்சர்ஸ்லாம் அந்த சிஸ்டத்தில் இருக்குது அப்படின்னா, சர்ச்சில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சர்ச் பண்ணுறோம் குளோபல் சர்ச்சாக இருக்கட்டுமே, say for example asterisk mean wild card search அப்படி பண்ணும்போது இது வந்து மல்டிபிள் ஏரியாத்துலேருந்து எடுத்து வந்து மல்டிபிள் டேபிள்லேருந்து செலக்ட் பண்ணி எடுத்து வந்துச்சு. இதை நம்ம வந்து கிளிக் பண்ணோம்னா வந்து பேசிக்காக வந்து நம்ம வந்து அந்த அந்த ரெக்கார்டுக்கோ இல்லை ஆக்டிவிட்டீஸ்க்கோ போக முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஆக்டிவிட்டீஸு, இதை கிளிக் பண்ண அப்படின்னா வந்து ஆக்டிவிட்டீஸ்க்கு நேவிகேஷன் நேவிகேட் பண்ணி அங்கே போகுது. அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த குளோபல் சர்ச்சில் நம்ம ஃபில்டரும் பண்ண முடியும். இப்போ அந்த ரெக்கார்டு பண்ணிங்கன்னா இதோட இதோட ஆக்ஷன்ஸ் நம்ம வந்து நார்மலாக பண்ண முடியும். இதுக்கு இந்த ஆக்டிவிட்டிக்கு என்னென்னலாம் வந்து ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கோ அதை நம்மளால் பண்ண முடியும். அது சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து குளோபல் சர்ச்சில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சே ஃபார் எக்ஸாம்பிள் அதே ரிசர்ச் ஒரு கார்பரேஷன் போகிறோமே தடவை ஸ்டார் கார்பரேஷன். ஓகே, ஸோ இந்த கார்பரேஷன் மொத்தம் மொத்தம் மூணு இருக்குல்ல, நம்ம வந்து இங்கே வந்து நம்ம ஃபில்டரும் பண்ண முடியும். இங்கே வந்து ஓகே எனக்கு வந்து கான்டாக்ட்ஸை மட்டும் காமி அப்படின்ற மாதிரி பேசிக்காக நான் வந்து ஃபில்டரும் பண்ண முடியும். ஸோ இங்கே சர்ச் பண்ணி முடித்தோடனே நம்ம அந்த இங்கே நம்ம ஒரு பத்து டேபிள் நம்ம கான்ஃபிகர் பண்ண முடியும்னு சொல்லியா அதை வந்து ஃபில்டரும் பண்ண முடியும். அதே போல் அந்த ரெக்கார்டை கிளிக் பண்ணால் ரெக்கார்டுக்கு நேவிகேட் பண்ணி போக முடியும். அந்த ரெக்கார்டு நேவிகேட் பண்ணி போகிறது அப்புறம் நார்மல் தான் இல்லையா, அந்த ரெக்கார்டுக்கான தேவையான ஆக்ஷன்ஸ் வந்து நம்மளால் பண்ண முடியும். அது இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து சர்ச் வந்து என்ன வகையான எத்தனை வகையான சர்ச் இருக்குது அப்படின்னு வந்து global search, advance find, quick find, அது மாதிரி என்ன வகையான சர்ச் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அது இல்லாமல் அதோட சில ஃபீச்சர்ஸ்னால் சில ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். நம்ம நம்ம இன்னும் வந்து எண்ட் யூசர் ட்ராக்ல தான் இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போக வேண்டிய செஷன் வந்து வியூஸ் அது. ஓகே, ஸோ இதுதான் வந்து கடைசி வீடியோ எப்போ இந்த எண்ட் யூசர் ட்ராக்ல. இதுக்கு அடுத்து வந்து நம்ம நம்ம ஃபங்க்ஷன் கன்சல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ அந்த ஃபங்க்ஷன் கன்சல்ட்டில் நம்ம மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம எந்த ஸ்லைட் ஸ்லோ மாதிரிலாம் இருக்காது. நம்ம நேராக வந்து ஒரு ஒரு யூஸ் கேஸ் மாதிரி ஒன்று எடுத்து அதை நம்ம ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரியா? ஓகே, இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நம்ம.